மீனா கிட்ட செருப்பு தைக்கிற தாத்தா சொன்ன அதிர்ச்சி தகவல், சத்யாவால் ஏற்பட போகிற முக்கிய திருப்பம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்துவையும் மீனாவையும் கொலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சிட்டி பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணியிருந்த நிலையில் நூலிலையில் முத்துவும் மீனாவும் தப்பி இருக்கிறாங்க. ஆனால் சத்யா முழுசாக மனசு மாறி இருக்கிறாரு. ரோகிணியாலையும் பார்த்தீங்கன்னா புதுசாக பிரச்சனை வர இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் மீனாவும் முத்துவும் ஸ்கூட்டியில் போயிட்டு பூ விற்று முடிக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்ததுனால சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி மீனா முத்துக்கிட்ட சொன்னதும் முத்து அதுக்கு தானே நான் வந்தேன், என் பொண்டாட்டி கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியுமா, இந்த மாதிரி ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா ஒரு ஹோட்டலுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் ஹோட்டலுக்கு தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் சொல்கிறாரு. அதுக்கு என்னங்க நான் மனசில் நினைக்கிறத அப்படியே நீங்கள் செய்கிறீங்க இந்த மாதிரி அதிர்ச்சியோட மீனா கேட்க, அதுதான் பொண்டாட்டி மேலே வச்சிருக்க பாசம் அப்படின்னு முத்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அப்புறமா செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டி ரெண்டு பேருக்குமே சாப்பாடு வாங்கிக்கிட்டு போக அவங்க ரெண்டு பேருமே ஜோடியாக வரதை பார்த்து அவங்க அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ மீனா இவர் என்னுடைய புருஷனா பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அந்த பாட்டி உனக்கு மட்டும் நல்ல மனசு இல்லைம்மா, உன் புருஷனுக்குமே நல்ல மனசு தான், ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க இந்த மாதிரி விபூதி எடுத்து வச்சிடுறாங்க. அப்போது தாத்தா நான் காலையிலேயே மீனாவை இன்னைக்கு பார்த்துட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் இந்த மாதிரி சொன்னதும், என்ன ஆச்சு தாத்தா அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, நீ என் கனவுல வந்த அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. அதுக்கு முத்து நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு தாத்தா நீ என் கனவுல வந்து அழுதுகிட்டே இருந்தம்மா, என்னன்னு கேட்டாலும் எதுவும் சொல்லாமல் அழுதுகிட்டே இருந்த, அது எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் காலையிலேயே எழுந்து பிள்ளையார் கோயிலில் போயிட்டு உனக்காக நான் வேண்டிக்கிட்டு விபூதி வாங்கிட்டு வந்தேன் இந்த மாதிரி சொல்கிறாரு. இதனால் மீனா பார்த்தீங்கன்னா மறுபடியும் குழப்பம் ஆகுறாங்க. ஏற்கனவே ரோகிணி கோயிலில் போயிட்டு மீனாவுக்கும் முத்துவுக்கும் நல்ல நேரம் இல்லை, அவங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிற நிலையில் அதையுமே நினச்சி பார்க்குறாங்க மீனா. அதுக்கப்புறமா சாப்பாட்டை கொடுத்துட்டு முத்துவும் மீனாவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ மீனா சோகமாக இருக்கிறத பார்த்து முத்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, மீனா பயமாக இருக்குது, எதனா ஆகிடுமோ அப்படிங்கிற மாதிரி குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன் என்னாச்சு, தாத்தா சொன்னதை போட்டு குழப்பிக்காத அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் சத்யாவும் அவருடைய நண்பரும் ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமாக வந்த சிட்டி அதை பார்த்து சிட்டியோட இருக்கிற நபர்கிட்ட காசு கொடுத்து அனுப்புகிறாரு. சத்யா டீ குடிச்சதுக்கு அந்த நபர் காசு கொடுத்ததும் எதுக்காக நீ கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி சத்யா கேட்க, அண்ணன் கொடுத்தா வாங்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்க, எனக்கு உன்னை விட அவரை பற்றி நல்லாவே தெரியும், நான் டீ குடிக்க காசு இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி காமிக்கிறதுக்காக தான் இதை கொடுக்குறாரு, நான் நல்லா படித்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. உடனே சிட்டி ரோகிணிக்கு கால் பண்ணி முத்து ஃபோனில் இருக்கிற வீடியோ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரோகிணி அதை எடுக்கிறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சிட்டி நீங்கள் இதை செஞ்சாதான் நான் உங்களை மிரட்டுறவனை தட்டி வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்த கட்டத்தில் முத்துவும் மீனாவும் ஒரு டீ கடையில் பூவை கொடுத்துட்டு அங்கே டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போது அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கத சிட்டி பார்த்து பொறாமப்படுறாரு. என்ன அவமானப்படுத்திட்டு இவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சிட்டி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முத்துவும் மீனாவும் பைக்கில் கிளம்ப சிட்டி கார் எடுத்துக்கிட்டு இவங்க மேலே மோதிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வேகமாக பின்னாடியே வராரு. அப்போது ஒரு இடத்துல இதை கவனித்த முத்து ஒதுங்கி நிற்க பைக்கில் லேசாக அடிச்சுட்டு சிட்டியோட கார் பார்த்தீங்கன்னா வேகமாக போயிடுது. அதுக்கு முத்து மீனாவை இறங்க சொல்லி நான் அந்த காரில் இருக்கிறது யாருன்னு பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மீனா எவனாவது குடிச்சிட்டு போவானா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து குடிச்சிட்டு இப்படி வண்டி ஓட்டலாமா அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. அப்போது தாங்க அன்னைக்கு சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னும் எபிசோடும் வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.